மச்சானுக்கு அச்சாரந்தா உண்டாயிவ கண்ணாலதான்
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அம்மா அத்தி காலை எடுத்து வைக்க முடியல மாமா. நல்ல பர வரன்னு தர தரன்னு இழுத்துட்டு போனாங்கல்ல, எடுத்து வைக்க முடியல மாமா. நேரம் ஆக ஆகத்தே வலியா இருக்குது. மெதுவா மாமா, மெதுவா, வேகமா நடக்காதியே.
பார்த்து பார்த்து செல்லம்மா, பார்த்து. யாரடி மெதுவா மெதுவா தானே கூட்டிட்டு போறேன். இங்க வா, இந்த வந்துருச்சு திண்ணையில வந்து உட்காரு வா. மெதுவா மெதுவா வா.
மாமா என் மேல கோவமா மாமா? இப்படி சேர்த்து வச்சதுல பாதி போயிருச்சே மாமா. மகளுகளுக்கு மகளுகளுக்குன்னு பார்த்து பார்த்து போய் வாங்கினமே மாமா. இப்படி படுவா ஏத்துட்டு போயிட்டாங்களே மாமா. அனாமத்த போயிருச்சே மாமா. என்ன பண்றது, மனசெல்லாம் துடிக்குது மாமா.
செல்லம்மா செல்லம்மா கடுப்பு கத்தமா சும்மா இரு செல்லம்மா. நீ வேற போட்டுக்கிட்டு நிலைமை புரியாம பேசிக்கிட்டு இருக்க. உன் உசுரை விட நகை என்ன பெருசாடி எனக்கு? கஷ்டம்தான், உழைப்புதான். என்ன பண்ண, உன் உசுரை விட எனக்கு அது பெருசு இல்லை செல்லம்மா. நீ சும்மா இரு வா. எதையாவது நேரங்களை தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத, வா.
நில்லுங்க. உசுரை விட அது பெருசு இல்லையாமல? உசுறு பெருசா உன்னத்துக்கு ஆகாத உசுறு உனக்கு பெருசா? அப்படி பெருசான்னு கேக்குறேன். அந்த உசுரை வச்சுக்கிட்டு போன நகை வச்சுக்கிருந்தா ஊருப்பட்டதா சேர்ந்து போய் நிக்கும். இந்த உசுறு ஒண்ணு பாழா போன அந்த உசுருல பெருசுனுங்கிறேன். நில்லுங்கன்னு சொன்னேன். நகையே இல்லாம வீட்டுக்குள்ள ஓர அடி எடுத்து வச்சே காலை நறுக்கி போடுவேன், நறுக்கி ஒட்டக்க. மாமா மாமா மாமான்னு மாமா போட்டு அவனை ஒண்ணும் இல்லாம ஆக்கணும் முடிவு பண்ணி திக்கிறீ. அவன் வேணா நீ பண்றதுக்கெல்லாம் ஒத்து ஊதிக்கிட்டு தெரியலாம். வீட்டுல இருக்கிற நாங்களும் உனக்கு ஒத்து ஊதுவோமா? அடிஞ்ச இரு உடங்கி இருன்னு சொன்னா கேட்கணும். வீட்டுல சொல்றவங்க பெரிய மனசு சொன்ன கேட்டியா? ஆடுனியா? ஆட்டம் உன்னை போய் எங்க போய் விட்டுச்சு, எங்க போய் விட்டுச்சுன்னு கேக்குறேன்.
சின்னம்மா சின்னம்மா என்ன பேசுறிய? என்ன பேச்சு பேசுறிய? இது பேசுற நேரமா இது? நகையை விட அவ உசுறு பெருசான்னு கேக்குறிய? என்ன வார்த்தை தெரியுமா அது? அவ உழைப்பு இல்லாம நானே வாங்கினதா என்ன? ஐயோ பாவி மக அம்புடு உழைப்பு உழைப்பாளே. வயக்காட்டுலயும் உழைச்சு வீட்டுலயும் உழைச்சு வாங்கினதுதான். ஏன் உழைப்புல மட்டும் வாங்கினது ஒண்ணும் இல்ல. அவ உசுர மிஞ்சது எனக்கு எதுவும் இல்ல சின்னம்மா. சும்மா பேசணுங்கிறக்காக பேசாதீங்க, முதல்ல தள்ளுங்க முதல்ல.
என்னது கத்தாதியலா? நானே லூசாட கத்துறதுக்கு லூசான்னு கேக்குறேன். எட்டு பவன் நகை இன்னைக்கு சும்மாவா விக்குது? சும்மா சும்மா விக்குதாமல்ல? உண்மையிலேயே அவ தொலைச்சு பிடித்தே வந்தாலும் அத்து கத்துதான் போனாங்கல்ல? இல்ல எனக்கு டவுட்டாதான் இருக்குதுடா, எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அந்த பிச்சைக்கார குடும்பத்துக்கு எதுவும் பிச்சை போட்டுட்டு வந்தாளா? இல்ல ஆத்தாப்பளுக்கு அவுத்து கொடுத்து விட்டுட்டு அத்துட்டு பறிச்சுன்னு சொல்லிவிட்டு கதையை விட்டுக்கிட்டு இருக்காளாடா.
ஐயோ ஐயோ, என்ன பேச்சு பேசுது பிச்சைக்கார குடும்பத்துக்கு பிச்சை. இங்கே இருங்க, சும்மா தேவையில்லாமலாம் பேசாதீங்க, வாய் கண்டுபிடிக்கலாம், பார்த்து பேசுங்க சொல்லிவிட்டேன். யாரும் இங்க பிச்சை எடுக்கிற நிலைமையில இல்ல, இங்க பிச்சை போடுற நிலைமையில யாரும் இல்ல. ம், பெரிய அப்படியே தான தர்ம குடும்பம் பிச்சையை போட்டுட்டாலும்.
இங்க இரு, ஒல்லி குச்சி, தேவையில்லாம நீ நுழைக்காத மூக்க. எங்க குடும்பம் நாங்க என்னமா பேசிக்கிருவோம். காணாம போனது எங்க வீட்டு பொருள், உனக்கு என்ன? உன் வாயை மூடிட்டு பேசாம பொத்திட்டு போடி பேசாம. எல்லாம் தப்புதே தப்புதே, தொலைச்சது ஏன் தப்புதே, என்னால எல்லாம் போச்சே பொருள், நான் என்ன பண்ணுவேன்?
அக்கா நீ அக்கா அழுகுற, நீ அழுகாதக்கா, நீ வேணுக்குன்னே தொலைச்ச மாதிரி அந்த பொம்பளை பேசிக்கிட்டு இருக்குது, நீனு கம்முன்னு இருக்கிற, தப்புத்தேன் தப்புத்தேன்னு. ஏக்கா நீ சும்மா இருக்கா, நீ பேசாம சும்மா இருக்கா, நான் பாத்துக்கிறேன். ஏன் அவங்கள கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களோ? இப்ப என்ன, இப்ப என்ன தொலைஞ்சு விடுறது உங்க பொருளா? அக்காடு பொருள் தானே, அதுக்கு வருத்தம் இருக்காதா? வருத்தம் இருக்க கண்டு தானே ஆள் இப்படி இருக்குது பாவம். ஏன் அப்படி பண்ணி தொலைகிறிய? என்ன பாடுபட்டு வந்திருக்கே? ஆத்தாடி பிடிக்காத மருமகளா இருந்தாலும் கொஞ்சமாவது வீட்டுக்குள்ள வந்து என்ன ஏதுன்னு கேட்கறது இல்ல. இப்படி தெருவில் சிரிக்க அடுத்தவ பார்த்து சிரிக்கிற மாதிரியா நடந்துக்கிறீங்க. இப்ப என்னன்னு கேட்கிறேன். அந்த அளவுக்கு நல்ல மாமியார் ஒன்றும் இல்லை. பொருள் போச்சே ஆத்தாடி மருமகள்ட்ட பொருள் போச்சே அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற மாமியார் இருந்தா வேற மாதிரி விசாரிப்பாங்க. உங்களை மாதிரி நில்லுங்க வரக்கூடாதெல்லாம் பேச மாட்டாங்க. இப்ப என்ன, அக்கா காலையில எந்திரிச்சு கோலம் போட்டதுனால பொருள் போச்சு. கோலம் போட எந்திரிக்காட்டி என்ன சொல்லியிருப்பிய? எப்படி ரப்பா தூங்குறா பாருன்னு சொல்லியிருப்பிய. இப்ப என்ன சொல்றிய? அவளை யார் காலங்காத்தால எந்திரிக்க சொன்னதுன்னு சொல்றிய. எம்மா நரம்பில்லாத எனக்கு நாலும் பேசுக்காத உங்களுக்கு தான் பொருந்தும். அக்கா வருஷ காலம் ஃபுல்லா அந்த நாலு மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கு, அத்தனை நாள் நடக்காது, ஏன் இப்ப நடந்திருக்கு? ஏதோ நேர காலம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பொம்பளைக்கு ஏதோ ஆறுதல் சொல்லுவீங்களா பாவம்னு. அதை விட்டுப்புட்டு என்ன பேச்சு வீட்டுக்குள்ள வராதுன்னு கேட்க ஆள் இல்லாட்டி என்ன வேணாலும் பேசுவீங்களோ?
இங்க ரெடி வளர்ந்த பாடு வெள்ளக்கமத்தை எடுத்தேன்னு வையி, உங்களோட கூட்டு சேர்ந்ததுனால தான் அவளுக்கு இந்த கதி. உங்களோட கூட்டு சேராம இருந்திருந்தா அவன் நல்லா இருந்திருப்பாடி. கூட்டு சேரப்படாது சேரப்படாது சேரப்படாதுன்னு மாடி வாடா அடிச்சுக்கிட்டு இருந்தேன், கேட்டலா? பேசாம ஓடி போயிருன்னு சொன்னேன். வாயை திறக்கப்படாது. ஏமே எனக்கு நேரம் நேரம் நின்று எனக்கு நேரம் நின்று பேசுறதுக்கு உனக்கு தகாதரம்லாம் ஒண்ணும் இல்லை. பேசாம போன்னு சொன்னபடி எதிர்த்து பேசுறாளாம் இல்ல, சப்போர்ட்டுக்கு பேசுவாளாம். சப்போர்ட்டுக்கு சப்போர்ட்டுக்கு வர ஆளை பத்தியெல்லாம் ஆளே எனக்கு சப்போர்ட்டுக்கு வர ஆள் எனக்கு தான்.
அப்படி கேளுமா, அவளுக்கு நாக்கு பிடுங்கணும்னு கேளுமா.
சின்னம்மா சின்னம்மா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு சின்னம்மா. அவளே நொந்து போய் வந்திருக்கா. அதுல மேல மேல நீங்க ஏன் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க? போங்க சின்னம்மா, அதை திட்டிட்டியல்ல, பொருளை காணாம போனது எங்க தப்புதான், திட்டிட்டியல்ல, போங்க. நெட்டு நீ வேற பேசாம இருப்பா, அவங்க தான் பேசுறாங்கன்னா நீனும் பதிலுக்கு பதில் சும்மா நில்லுப்பா. நல்லா இருப்பியா, உள்ளே விடுங்க.
என்னடா என்ன போச்சா? அப்ப விடுங்கன்னா அதோட போச்சான்னு கேக்குறேன். என்னமா அஞ்சு பத்து பொருள் போனது மாதிரி விடுங்கனுங்கிறேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா பொருள் வாங்கிக்கிறலாங்கிற மாதிரி. இங்க வேறடா, இங்க வேறு பொருள் இல்லாம வீட்டு படிய மிதிக்கப்படாது. நான் சொன்னது சொன்னதுதான். இந்த மரகதம் சொன்னா ஓரடி பின்வாங்க மாட்டான். பொருளோட வந்தா வாங்க, இல்லாட்டி அப்படியே தெருவுல போய் திரிங்க.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சின்னம்மா? நானும் பேசப்படாது பெரியவங்க பேசப்படாதுன்னு பொறுமையா இருந்துகிட்டு இருக்கேன்.
பொறுமையை சோதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாதீங்க. அது நாங்க உழைச்சு நாங்க வாங்கின நகை. அதை அவ கழுத்துல போட்டிருப்பா, இல்ல அவ விருப்பப்படவங்க யாருக்கும் நீங்க சொன்ன மாதிரி கொடுத்தாலும் கொடுப்பா, இல்ல அத்து எறிவா. அது அவளோட இது. நீங்க என்ன வெளியில நின்று உள்ள வராதுன்னு சொல்றதுக்கு?
அப்படி போடு மாம்சு அருவாளை. அப்படி சொல்லுங்க மாம்சு. இதுகளுக்கெல்லாம் அப்படி சொன்னாலும் புத்தியில எங்க உரைக்க போகுது? புத்தியில உரைக்காது.
என்னடா என்ன வரும்போதே ஏத்தி விட்டு கூட்டிட்டு வந்திருக்காளுகளா? உன் சின்னம்மாக்காரி இப்படி எல்லாம் பேசுவா, நீ பதிலுக்கு இப்படி எல்லாம் பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காளுகளா? இங்க வரடா, வெள்ளாம வேக்காடு உள்ள வயக்காடெல்லாம் என் பேருல இருக்கு. போனா போகுது, உழைக்குதுங்க, பாடு வருதுங்க, நாய போட்டுட்டு போகுதுங்க, பண்ணி போட்டுட்டு போகுதுங்கன்னு விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கேன். ஓவரா அப்படி வாங்கிட்டு விட்டு இருந்திருக்கணும். என் பெத்த மகளுக்கு நாலு நாலு பையன் போட்டுட்டு அவளுக்கு நாலு பையன் போடணும்னு கேட்டதுக்கு கேட்டாளா? நாங்க உழைக்கிறோம் வைக்கிறோம் அது பண்றோம் இது பண்றோம் மாட்டமா ஆடி தரமாட்டோம்னு பண்ணி போட்டுக்கிட்டால. இன்னைக்கு இந்த பிள்ளைகிட்ட கொடுத்திருந்தா அது நாலு பையன் வச்சிருந்திருக்கான், பத்திரமா வச்சிருந்திருக்கான்.
அம்மா அம்மா கொஞ்சம் அமைதியா பேசுமா, அமைதியா பேசு. இந்த வருஷம் வெள்ளாம நல்லபடியா இருக்குது, இதுவாவது எனக்கு வாங்கி தரணும், அதை நினைச்சுக்கிட்டு அமைதியா பேசு. அம்மா இதுக்கு மேல நீ ரொம்ப ஓவரா பேசுனீன்னா உன்னை மரியாதை இல்லாம ஆக்கி போடுவாங்கம்மா, மரியாதை இல்லாம பேசி போடுவாங்க போல. அமைதியா பேசுமா, இந்த வருஷம் வெள்ளாமையை ஞாபகம் வச்சுட்டு பேசுமா. அதுலதான் எப்படியாவது ஒரு ஆறு ஏழு பவுன் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அதுல உழ வச்சு போறாதம்மா. யானை இப்ப அம்மா என்னென்ன பேசிருச்சு? அம்மா என்ன பேசுச்சு? வீட்டுல உள்ள சின்ன சிரிச்சா சொல்ல பேச்சு கேட்காம தெரிஞ்சா வீட்டுல உள்ள பெரிய மனுஷன் புத்திமதி தான் சொல்லுவாங்க. இப்படி இப்படி நடங்க, இப்படி இப்படி இருங்க, இப்படி இப்படி நடங்கன்னு சொல்ல தானே செய்வாங்க. அதுக்கு என்ன இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற? இப்ப ஒரு பொருளை தொலைச்சா என்ன இதுன்னு கேட்க மாட்டாங்களா? வீட்டுல உள்ள பெரியவங்க கோவப்பட மாட்டாங்களா? அத்தா அரசியல் கொஞ்சமா செய்வாங்க. அதுக்காக நீ அம்மாவை இப்படி பேசுவியா?
ஆ, வம்புக்கும் சண்டைக்கும் மல்லு கட்டிட்டு வருவா, இப்படி பம்முறா, என்னன்னு தெரியலையே. அத்தடி அத்தோ, இந்த நடிக்கிறதெல்லாம் இவளுகளுக்கு தாண்டி வரும். கடவுள் எப்படி கெட்டவங்களுக்கு மட்டும்தான் நடிக்கிற புத்தியை கொடுப்பாரோ? சை, நல்லவங்களுக்கெல்லாம் ஒன்லி கோவத்தை மட்டும் தான் கொடுக்குறாரு இந்த கடவுள். இதெல்லாம் டூ மச் கடவுளே. மாம்சே, உன் தங்கச்சி பக்கா நடிக்கிறா மாம்சே. எப்படியெல்லாம் முகத்தை வச்சுட்டு வம்புக்கு வந்துக்கிட்டுடா அப்படியே சடனா மாத்தி போட்டா முகத்தை.
அம்மா நல்லதுக்கு சொன்னா நல்லதுக்குன்னு ஏத்துக்கணே. பெரியவங்க புரியாம தெரியாமல சொல்ல போறாங்க. உன்னோட உழைப்பு தானே, உன்னோட உழைப்பு வீணா போச்சு, மயனோட உழைப்பு வீணா போச்சுங்கிற ஆதங்கத்துல உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும், நீ நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல அம்மா சொல்லுது. அதை புரிஞ்சுக்காம இப்படி கத்துற நீ.
ஆமாக்கா, நல்ல விழுக சொல்றாளுக, நல்லதை ஏத்துக்க. ம், குடும்பம் குடும்பம் தெரிஞ்சில ஆ உணவு உன் காலை வாரி விடுறதுலே குறியா இருக்கிறா உன் நாத்தனா. அவளால நீ வாழவும் முடியாது, சாகவும் முடியாதுக்கா. அவ எதுக்கும் ஒத்து போக மாட்டா உனைய, உன்னை வாழவே விட மாட்டா இவ. எப்படியெல்லாம் வந்து வம்புக்கு வந்துக்கிட்டுண்டா அப்படியே டோட்டலாக மாத்தி போட்டா. என்னென்ன நடிப்பெல்லாம் நடிக்கிறாளுக. இதே நீ தூங்கி லேட்டாக எந்திரிச்சுன்னா அப்போ நல்லது இல்லைன்னு சொல்லுவாளுகளோ. அதான் நடந்தாலும் குத்தம், படுத்தாலும் குத்தம், தின்னாலும் குத்தம், திங்கனாலும் குத்தம். ம், நல்ல குடும்பம் போ, குடும்பம் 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 குடும்பம்னு கட்டிட்டு அழுகிறீல, இதுதான் உனக்கு கதி. போ, நம்ம ஏன் திருந்தி ஒழுங்கா இருக்கா?
அடி நீ வேற சும்மா இருடி, அவங்க பேசிக்கிறவாங்க, நீ சும்மா இரு. மாமா நீங்க போங்க மாமா, செயின் இருந்தா வாரேன் நான் உள்ள வீட்டுக்குள்ள, இல்லாட்டி எங்கேயோ நான் போய் தொலைகிறேன், நீங்க போங்க.
செல்லம்மா, நீ ஏன்டி அவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா ஏன் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சும்மா இரு செல்லம்மா, நீ வேற.
ம் என்ன வெயிட் ஓரமா சாயுது அக்கா. ஆ அத்தி மாம்சே மாம்சே, அக்கானால ஒரு பக்கம் காலு நிற்க முடியல உலையா, வெயிட் ஒரு பக்கமா சாயுது, குடம் சாயுது என்கிட்ட. அங்கிட்டு ஓரமாக கொண்டு போய் உட்கார வையா.
வா செல்லம்மா, நிக்க முடியாட்டி சொல்ல மாட்டியா? வா செல்லம்மா, அந்த மரத்தடியில் உட்காருவோம், வா வா மெதுவா வா.
அடி விடுமடி விடு. மனசு கிடக்கிற கடையில மருந்து ஒண்ணு எனக்கு கேடு. விடுமடி, எரிஞ்சு தொலையுது முடி, திக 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 திகன்னு காந்துதுடி. விடுடி, மருந்து வேணாம் எனக்கு ஒண்ணு வேணாம் தான் சொல்றேன்ல, போங்க பேசாம.
ஐயோ அக்கா இருக்கா, மருந்து வேணா ஒன்று வேணான்னா செப்டி கிட்டுக்கே ஆச்சுனா அப்புறம் அது இன்னும் ஒவத்திரியும். சும்மா இருக்கா, எரியதான் செய்யும், சேர்த்து தாங்கிக்க முடியாதோ? காமிக்கா காமி, கை காமி.
நெட்டு இங்கிட்டு பாப்பா, இந்த பக்கம் பாரு, இந்த கழுத்து பக்கம் பாரு, இங்கிட்டு ரொம்ப அரைச்சிருக்க மாதிரி இருக்குப்பா. இங்கிட்டு மருந்து தாங்க. அவ அப்படித்தான் சொல்லுவா, வேணாம் என்னன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்புறம் எப்படி சரியாகும் செல்லம்மா, நீ சும்மா இரு, தாப்பா நெட்டு.
ஐயோ மாமா வீடுகளை சொன்னா வீடுகளை, எனக்கு தான் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா போயிரும். செத்த வகை வலிக்கு அப்புறம் நின்று வயும். போங்க மாமா போங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, யாரும் மருந்து இருந்து ஒண்ணும் போட வேணாம். ஏ சுருளி, என்னையா வீட்டுல போகாம இங்கிட்டு தெருவுல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க? கர்ம அசிங்கத்தனமா. மச்சான் ஏன் வீட்டுக்கு போகாம இங்க ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிய? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? வாங்க வீட்டுக்கு, முதல்ல வீட்டுக்கு போகலாம்.
ஆ வீட்டில் போர் அடிக்குது, அதான் தெருவில் போகிற வரவெல்லாம் வேடிக்கை பார்க்கலாமேன்னு ரோட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வேற கேட்பா கேள்வி லேட்டாக வந்துவிட்டு. மாம்சே மாம்சே கேட்குறல்ல, சொல்ல சொல்லுங்க.
ஆ, அதை என்னத்தப்பா சொல்றது?
ம் சொல்ல மாட்டாராம் சொல்ல மாட்டாராம், வாயும் பேச மாட்டேங்கிறாரு. சின்னம்மா சின்னம்மான்னு கட்டுப்பில் கிடக்கிற கிளப்புறாரு. சரி vanarosa, நானே சொல்கிறேன்டி. அது வந்து அவங்க மாமியார் பத்தக்கா மாமியார் நகையோட வந்தால் தான் வீட்டுக்குள்ளே விடுவாங்களாம், இல்லாட்டி படிவாசல மிதிக்கப்படாதான். அதனால தான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன இதெல்லாம் அநியாயமா இருக்குது? ஒரு மனுஷன் அடிபட்டு இப்படி விழுந்து அடிச்சு வந்து மறுவலை உழைச்சு வந்திருக்காளே, பிடிக்காத மருமகளாவே இருந்துட்டு போகட்டுமே, கொஞ்சம் மனசு ஈவ இருக்க வேணாமா? இப்படியா கரும அசிங்கத்தனமா வீட்டுக்குள்ள வரக்கூடாது, இப்படி தெருவுல இருந்திருப்பாங்களா? அதனால நடு ரோட்ல என்னாச்சு அந்த பொம்பளை?
விடுப்பா, அவங்கள சொல்லி என்ன ஆக போகுது? எதுவும் பாத்தியலா? எதுவும் எதுவும் துப்பதும் பட்டுச்சா? எவனும் முகங்க எதுவும் அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சாப்பா? அண்ணே, ஆளு ஒன்றும் மட்டுப்படலண்ணே, ஆனால் முகச்சாட முகங்கம்லாம் நல்லா தான் கேமராவில் கிளியராக தெரியுது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு தான் ஒன்றும் மட்டுப்படாமல் இருக்குது. ஒன்றும் அயலூர்காரங்க மாதிரி தெரியுதுண்ணே, நம்ம சுற்றுப்பத்தில இருந்ததுல யாரும் அந்த மாதிரி பார்க்காத மாதிரியே தெரியுது. பார்ப்போம்ண்ணே என்ன ஏதுன்னு போ அந்த வீடியோவை அனுப்ப சொல்லியிருக்கேன். போனுக்கு அனுப்புனதுக்கப்புறம் விசாரிச்சு பார்ப்போம்ண்ணே. யானே நீ ஒழுங்கா சின்னம்மாட்ட பேசப்படாதா? பாவனே மைனி, அவங்க என்ன பண்ணுவாங்க? யாராவது தெரிஞ்சா இருந்தாங்கடான்னு சொல்லி அவுத்து கொடுத்துட்டு வர்றாங்க.
நேரம் காலம் அப்படி இருந்திருக்கு. என்ன பண்றது? இத்தனை நாள் இத்தனை வருஷமா ஆமாதுன்னு எந்திரிக்கல காலையில. எப்போதும் காலங்காலத்துக்கு அவங்க எந்திரிக்கிறவங்க தான் காலையில. இப்படிய காலத்துல ஆள் பேர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு கோலம் போடுறவங்க தான். இன்னைக்கு நேரம் அப்படி இருந்திருக்கு. அதை கூட நம்ம புரிஞ்சுக்காதா? ஐயோ கடவுளே, அவங்களுக்கு அப்ப வருத்தம் இருக்காதா என்ன? உங்களுக்கு வருத்தம் இல்லையா என்ன? பொருளை தொலைச்சிட்டு இப்ப சந்தோஷமாவா இருக்கிய? என்ன போங்கண்ணே.
என்னையா சொல்லி இன்னும் அந்த ரவி பையன் வரேன், இன்னமும் அனுப்பல பத்தியா? அரை மணி நேரம் ஆயிப்போச்சு. யா பத்தியா அவங்க அவளுக்கு வந்தாவே ரத்தமையா பத்தியா? யாருக்காவது துடிக்குதா கிடந்து இப்படி இருக்காங்களேயா. சரி நீ எப்படி நின்றுகிட்டே இருக்கியா சொல்லி போய் அந்த டீ கடை கடை அந்த பக்கம் அந்த பக்கம் எதுவும் கேட்கப்படாதா? ஊருக்குள்ள எப்படி வரதானே செஞ்சிருப்பாங்க, யாரு கண்ணுல கருத்துல மட்டுப்படாமல வந்திருப்பாங்க. போய் விசாரிச்சு பாரியா.
அதுவும் சரிதான் vanarosa. நான் என்ன ஏதுன்னு ஊருக்குள்ள டீ கடை பக்கம் போய் விசாரிச்சு பார்த்துட்டு வர்றேன். அண்ணே பேசாம போலீஸுக்கு சொல்லிடுவோம்ண்ணே. அவர் சொன்னார் பாய என்ன சொன்னாரா என்னன்னு தெரியல. நீ ஒரு வார்த்தை சொல்லிட வேண்டியதா என்ன போலீஸுக்கிட்ட? வானே நீ போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்துட்டு வருவோம் கடைகண்ணி பக்கத்து. அதில் பாய என்ன சொல்லிட்டோம்னு சொன்னாருப்பா. இப்போ நான் எங்கிட்டு கடைகண்ணிக்கு செல்லம்மா வேற அவ அடிபட்டு இருக்குது, அவளை விட்டுட்டு.
ஏங்க மச்சான் செல்லம்மா விட்டுட்டுனா அப்புறம் நடு ரோட்லயே எப்படியே இருக்க போறியே செல்லம்மாவை பிடிச்சுக்கிட்டே. அட போங்க மச்சான், நீங்க போங்க, நான் அக்கா என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், போங்க. போய் என்ன ஏதுன்னு போய் பாப்பியல? அக்கா பாத்துக்கிறேன், எங்களுக்கு தெரியாத அக்கா, நாங்க அது கூட பார்க்க மாட்டோம் அக்கா. அட போங்க மச்சான், ஒரு சும்மா நான் தான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாரு. போங்க போங்க மச்சான், என்ன யோசனை அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் தான் உங்க பொண்டாட்டியே, போங்க.
ம் சரிப்பா சரிப்பா.
அது என்னடி கையில பிதுக்கு மருந்து மாதிரி இருக்குது? அது என்னடி பிதுக்கு மருந்து போடுற? நீ பேசாம கண்டக்கல்ல மருந்து வீட்டுல கிடக்கிறது எடுத்து போட்டு விட்டு போறாதே தெரியாம கொள்ளாம. அது என்ன பிரச்சனை எதையும் உண்டு பண்ணிட போகுது?
ஹலோ ஹலோ vanarosa, எனக்கும் தெரியும் கண்டக்கல்ல பிதுக்கு மருந்து எடுத்து போடுவாங்களோ, எல்லாம் எது எதுக்குள்ள போடணும்னு தெரியும், தெரிஞ்சுதான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்ன என்ன உன் மண்டையில தெரியுது? மண்ணும் கிடமா இருக்குது, ஒரு மண்ணை தட்டுறோம் தொடச்சமும் இல்லாம பிதுக்கு மருந்து வரைக்கும் அப்படியே போடுவாங்களா யாராவது? அப்படியே போட்டு அப்படி வச்சிருக்க ஆளுங்க ஒண்ணுமே தெரியாது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, முதல்ல அக்காவை புடி. முதல்ல அக்கா அக்கா மெதுவா அக்கா மெதுவா கையை பிடிச்சி மெதுவா எந்திரிக்கா. எந்திரி, என்ன பண்ணி தொலைய? நடந்தது நடந்து போச்சு, அடுத்து நடக்கிறதாவது நல்லதா இருக்குமான்னு பாப்போம். அதெல்லாம் கிடைச்சிடும், நீ எதுவும் கவலைப்படாத. இப்ப உள்ளவங்க போலீஸ் கிலீஸ்லாம் சொன்னா கண்டுபிடிக்காமல இருக்கா, அதெல்லாம் கண்டுபிடிச்சு தருவாங்க, நீ கவலைப்படாத. நீ என்ன கண்ணி வேணுக்குனே தொலைச்ச? ஏதோ போ உசுருக்கு வந்த ஆபத்து இதோட போது தொலைதுன்னு இருக்க வேண்டியதே. என் மனசை தேத்திக்கா, எந்திரிக்கா, கையை புடி, மெதுவா மெதுவா வா வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.